நம்ம பார்க்க அதான் பாகிஸ்தானை நல்லா கொட்டை பார்க்க நசுக்கிற மாதிரி நல்லா நசுக்கிறாங்க. இப்போ ஒரு அவசர மீட்டிங் போட்டாங்களே, அது வந்து ஏதோ நாங்களும் எதிர்த்து அடிக்கிறோன்றதெல்லாம் கிடையாது, வழி தாங்க முடியாமல் ஒரு மீட்டிங்கை போட்டிருக்காங்க. சொல்லுவாங்களே, நீ மட்டும்தான் போடுவியா, இதுவும் பரட்டதான், நாங்களும் சீவி விட்டு களைச்சி விட்டுக்குவோமா இல்லை, அந்த மாதிரி தூக்கி போட்டிருக்காங்க. ஆனால் ஏட்டா போரியலை சொந்தமாக யோசித்து போடுறது கூட உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. இந்தியா என்ன சொல்லியிருக்கோ அதில் இந்தியான்ற பேரை எடுத்துட்டு அந்த இடத்துல பாகிஸ்தான்ற பேரை ஃபில் பண்ணியிருக்காங்க. அப்படித்தான் அவங்க போட்டு வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிறது அத்தனையும் அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து அங்கே போயிட்டு வெயிட் பண்ணியிருப்பாங்க போல், பொறி என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். வீசுகிற குண்டை வாங்கி திரும்ப அதே குண்டை வீசுறதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் இது. ஆனால் இதனால யாருக்கு நட்டம்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரிஜினலாகவே நட்டம் அவங்களுக்கு தான். ஏற்கனவே பாகிஸ்தான் பொருளாதாரம் பல்லு அழிச்சுக்கிட்டு கிடக்கு. இதில் வேற காஷ்மீர் எங்களுக்கு தான் அப்படின்றாங்க. டே முதல்ல பாகிஸ்தானை பத்திரமா பார்த்துக்கங்கடா, உள்ளது அதை முதல்ல அதை ஒழுங்காக பார்த்துக்கிற, அதுக்கப்புறம் நீங்கள் காஷ்மீருக்கு வரலாம். ஏற்கனவே உங்கள் ஜிடிபி ரேட்டெல்லாம் வந்து குழி தோண்டி போய் புதைச்சிட்டு அது செத்துருச்சு, தவசம் பண்ண வேண்டியது தான். அது அங்கே இருக்கிறவங்களுக்கே ரொம்ப நல்லா தெரியும். இவங்க பேசுறது எவனும் வேர்ல்டில் சீரியஸாக எடுத்துக்க மாட்டான். எவனாச்சும் ஒருத்தன் பாகிஸ்தான் பக்கம் வந்து நிற்கிறான்னு சொல்லுங்க பார்ப்போம், ஒருத்தனும் கிடையாது உலக நாடுகள். இதில் அல்டிமேட் என்னென்னா, என்னதான் பாகிஸ்தான் நான் பண்ணலை அப்படின்னு சொல்லி என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் பூராத்துக்கு இவன் மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லாமல் சொல்லிடுச்சு. அதனால தான் இவ்வளோ இது வரைக்கும் இந்தியா எடுத்த நடவடிக்கையில் உண்மையிலேயே ரொம்ப பாகிஸ்தான் இந்த மாதிரி பதறினது கிடையாது. ஆனால் இந்த முறை உண்மையிலேயே ரொம்ப அவங்களுக்கு நெருக்கடி ரொம்ப அதிகமாகி போச்சு. என்னென்னா, இந்த வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா அந்த வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டிருக்கு. அதில் முக்கியமான ஒன்று இந்த வாகா எல்லையை மூடினது அதெல்லாம் கிடையாது. இந்த ட்விட்டர் பக்கத்தை க்ளோஸ் பண்ணது அதெல்லாம் கிடையாது. ஆனால் அது பயங்கரமான நடவடிக்கை தான். பட் இருந்தாலும் அதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. அதான் அந்த சிந்து ரிவர் அக்ரிமெண்ட் இருக்கு இல்லையா, அந்த சிந்து ரிவர் அக்ரிமெண்ட் இது போடப்பட்டது 1960ல் ஐயா நேருவும் இந்த பக்கம் ஐயா அயூப் கானும் சேர்ந்தாப்புல இருந்து தான் அந்த அக்ரிமெண்ட்டை போட்டாங்க. அது இந்த பாகிஸ்தான் பிரிஞ்சு போனப்போ, அந்த சிந்து ரிவரை வந்து எங்களுக்கு கொடுக்கணும், இல்லைன்னா எங்களால் வாழ முடியாது, எங்களுக்கு வேறு வழி இல்லை அப்படின்னு சொன்னதுனால வேர்ல்டு பேங்க் முன்னிலையில் ரெண்டு கண்ட்ரியும் பரஸ்பர ஒப்பந்தம். இது வரைக்கும் எவ்வளவோ நடந்திருக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில. ஆனால் இப்படி ஒரு நடவடிக்கை இது வரைக்கும் இந்தியாவில் எந்த ஒரு தலைவரும் எடுத்ததில்லை. அதனால தான் பாகிஸ்தான் ஆடி போய், ஏன்னா மற்றதெல்லாம் இனிமேல் இதை விடவா நீ எங்களுக்கு பெருசாக பண்ணிட போகிறன்ற நிலைமையில தான் பாகிஸ்தான் இருந்தது. ஆனால் இதில் கை வைப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல.
ஆனால் இங்கே வந்து சொன்னாங்க இல்லையா, அந்த அக்ரிமெண்ட்டை நாங்கள் கேன்சல் பண்ணுறோன்ட்டு. ஆனால் அங்கேருந்து இன்னொரு வாய்ஸ் வருது, அக்ரிமெண்ட்டெல்லாம் உன்னால் கேன்சல் பண்ண முடியாது இப்போ. ஏன்னா இந்த ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தர் நினச்சா இந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணுற மாதிரி அக்ரிமெண்ட்டு அங்கே போடலை. ஏன்னா இதெல்லாம் எதிர்பார்த்தது அக்ரிமெண்ட்டு போட்டாங்க ரெண்டு பேரும், உன் தொம்பியும் போடணும்பாங்கல்ல, அந்த மாதிரி பாகிஸ்தானும் சேர்ந்து இதை அக்ரி பண்ணணும். பத்தாவதுக்கு வேர்ல்டு பேங்க் முன்னிலையில் இது இருக்குது. இதைத்தான் கொண்டாந்து இப்போ போட்டிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் சரி, இந்த மிசைல் லான்ச்சுன்னு ஒன்று எதுக்குடா அதெல்லாம் தேவையில்லாமல் இப்போ எதுக்கு சிரிப்பு காமிச்சிக்கிட்டு இருக்கியா? இல்லை உண்மையில அதெல்லாம் கேட்குறப்ப கொஞ்சம் சிரிப்பாக தான் வரும். நாங்கள் மிசைல் லான்ச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். மில்க்குக்கே வழி இல்லாமல் உட்காந்துருக்காங்க சார். அங்கே பாகிஸ்தானில் உள்ளவங்களை கேட்டால் தெரியும். இப்போ விவசாயிகள் ஒட்டு மொத்தமாக சேர்த்து இந்த என்னென்ன யூஸ் பண்ணாங்களோ அந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து கொண்டாந்து அந்த அதிபர் வீட்டுக்கு முன்னாடி வைப்பாங்க. ஏன்னா சிந்து அந்த ரிவரை பேஸ் பண்ணி தான் 90% விவசாயம் பாகிஸ்தானில் நடக்குது. அது இல்லைன்னா இது அவுட். 61% பேர் அந்த படுக்கையில் இருக்காங்க. படுக்கைன்னா அந்த ஆற்று படுக்கையில் இருக்காங்க. ஒட்டுமொத்த விவசாயம் அங்கேருந்து என்ன நீங்கள் இது பண்ணுறதா இருக்கட்டும், அங்கே விளையிறது பூராமல் இதை பேச இதை ஒரு வேளை திருப்பிட்டாங்கன்னு வை, நீ தான் யார் பேச்சையும் கேட்க மாட்டீல்ல. எனக்கு அது வேறு சந்தேகமாக இருக்குது. இவங்க என்னமோ உலக நாடுகள் பேச்சை கேட்குற மாதிரியும் இன்னொரு நாட்டோட வந்து சமாதானமாக போகிறதுக்கு என்னென்ன வழியெல்லாம் இருக்குது அதையெல்லாம் எடுக்கிற மாதிரி நீ தான் ஒரு வழியும் எடுக்கிறது இல்லையே. உன் ஆள் அனுப்பிச்சு வேலையை பார்க்க சொன்னியே, ஓலையை மறந்துட்டு போயிட்டாங்க. இப்போ எடுத்து காமிக்கிறாங்க, இங்கே பாரு இவன் அங்கேருந்து வந்தேன். நீ இல்லைன்னு எவ்வளோ வேணாலும் புரளலாம், ஆனால் அங்கே ஒத்துக்கிறதுக்கு ஆளுக வேணும்ல. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது. நேரடியாக போய் அதை இவங்களை இப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாலாம் வாட்டக்கூடாது, வதைக்கக்கூடாது. போனோமா முடித்தோமா வந்தோமான்னு இருக்கணும். ஆனால் அதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கான்னு பார்த்தா அதை கூப்பிட்டு வச்சு பேசுகிறேன். இங்கே பாரு, உன் ஊர்லேருந்து ஒரு தீவிரவாத இயக்கம் இருக்கக்கூடாது. ஏன்னா ஒன்றால் ஒட்டுமொத்த வேர்ல்டுக்கு தேவையில்லாத பிரச்சனையாக இருக்குது. அது உனக்குமே பிரச்சனையாக இருக்குது. இப்போ நீ உட்காந்து என்கிட்ட இப்படி கெஞ்ச வேண்டியதில்லை, அழுக வேண்டியதில்லை, ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. இதில் இன்னமும் இந்த காஷ்மீர் பிரச்சனையை தூக்கி கொண்டாந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. எனக்கு அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. அது சொல்கிறது ஒரு இராணுவ தளபதி, உயரதிகாரி, ஆர்மி சீஃப், அவர் சொல்கிறார் காஷ்மீரை எந்த காரணத்தை கொண்டு நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். அங்கே இருக்கிறவங்களாம் நல்லா இருந்தால் அவங்க உங்கள் பக்கம் வந்திருப்பாங்க இல்லை. அப்போவே காஷ்மீர் ஆண்டவர் என்ன சொன்னார்னா, இவங்களோட இருக்கிறது போல உங்களோட இருக்கிறது தான் எங்களுக்கு நல்லது. இத்தனைக்கும் காஷ்மீரில் இருந்தவங்க முஸ்லீமும், ஆண்டவர் ஒரு இந்து. அந்த முஸ்லீம் பீப்புளே வந்து இவங்களை நம்பலை, அங்கே இருக்கிறவங்க நம்பலை. இங்கே இருக்க இப்போ 48 மணி நேரம் கட்டில் எல்லோரும் கிளம்பி போக சொல்லிட்டாங்க. இப்போ அவங்களால முடிஞ்ச நல்லது, இங்கே நிம்மதியாக இருந்தவங்களை தூக்கி கொண்டு போய் அங்கே வச்சு இப்போ குத்து குத்துன்னு குத்த வேண்டியது. அவங்களும் அதே கண்டிஷன்ஸை தான் போட்டுட்ருக்காங்க. ஆனால் இப்படி ஒரு அட்டாக்கு உண்மையிலேயே எதிர்பார்க்கலை. இப்போ தான் கொஞ்சம் அந்த பிதுங்குது, டேய் உயிர் நாடிடாம்பாங்கல்ல, அந்த உயிர் நாடியை இப்போ தான் ஏறி லைட்டாக அழுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இல்லை கொஞ்ச நாள் ஆச்சுன்னா முழுசாக அறுத்து விட்டுருவாங்க.